மக்காச்சோளம் விவசாயம் பண்ணியிருந்தோம். மக்காச்சோளம் அருமையாக விளைஞ்சிடுத்து. விளைஞ்சி நாங்கள் ஆள் வச்சு தான் கையால் தான் உடைச்சோம். மிஷின் விட்டு அறுக்கலை. கதிரெல்லாம் சிந்துதுன்னு சொல்லிட்டு மிஷினில் அறுத்தா கையால் ஆள் வச்சு ஒடித்தோம். அதுவும் ஒரு சில பேர் வந்து சரியாக கதிர் ஒடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்களே கிட்டத்தட்ட ஒரு 2-3 அன்னைக்கொண்டா உடச்சி வச்சுருக்கோம். இது ரகம் வந்து காவேரி ரகம் தான். நாங்கள் சோளம் போட்டிருந்தோம். போட்டு அடித்தாச்சு. மிஷினை வச்சு நேற்று அடித்தோம். 9 ஆள் வந்ததுங்க. நாங்கள் 2 பேர் 11 ஆள் ஒரே நாள் அடித்து அன்றைக்கே டிப்பரில் அப்படியே கொட்டிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அடிக்கிற மிஷினை வர வச்சு அடிச்சிட்டோம். அடித்து 2-3 நாளாக காய வச்சோம். இந்த மழை வேறு வந்துகிட்டே இருக்குது. அதனால் வந்து சரியாக காய வைக்க முடியல. நீங்கள் மக்காச்சோளம் விவசாயம் பண்ணணுன்னா இந்த காவேரி ரகம் நல்லா இருக்குதுங்க. நீங்கள் அந்த ரகத்தை நட்டு பாருங்கள். நல்லா ஃபீல்டு நமக்கு வருங்க. சரிங்க.